கலாச்சார சீரழிவு, மதுப்பழக்கம், இது நம்ம சமூகத்தை பிடித்திருக்கக்கூடிய பேய்கள்ங்க. இதனால நம்ம இன்னும் எவ்வளோ கொடூரமான விஷயங்களை கேட்க வேண்டியது இருக்கு, பார்க்க வேண்டியது இருக்கு அப்படிங்கிறது தெரியல. நம்ம கோயம்புத்தூர்ல ஒரு காலேஜில் படிச்சுட்டு இருக்கிற ஒரு பெண் தன்னோட ஆண் நண்பரோட ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி ஒரு எம்டி கிரவுண்ட், அதுல நைட்டு 10 மணிக்கு மேல தன்னோட ஆண் நண்பரோட கார்ல போய் காரை நிறுத்திட்டு கார்க்குள்ள உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப அந்த வழியில வந்த ஒரு 3 நபர்கள்ங்க, அவங்க அந்த பெண் உள்ள இருக்கிறத பார்த்துட்டு அந்த பெண்ணை வெளியில கூப்பிடணும் அப்படின்னு முயற்சி பண்றாங்க. கார் கண்ணாடி உடைக்கிறாங்க. தடுக்க வந்த அந்த பெண்ணோட ஆண் நண்பரையும் தாக்கிட்டு அந்த பெண்ணை இழுத்துட்டு போய் கூட்டு பாலியல் வன்கொடுமை பண்ணி அரை நிர்வாண கோலத்துல அந்த இடத்துல அப்படி விட்டுட்டு போறாங்க. ஆண் நண்பருக்கு ஞாபகம் வந்ததுக்கு அப்புறம் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி ஸோ அந்த இடத்துல மீட்டு ஹாஸ்பிட்டல்ல அந்த இருவரும் அட்மிட் ஆகுறாங்க. அப்போ ஒரு 24 மணி நேரத்துல வந்து யாரு இந்த தவறுக்கு காரணம் அப்படிங்கிறதையும் போலீசார் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது நம்ம எல்லாத்துக்கும் ஒரு நியூஸுங்க. ஆனா பாதிக்கப்பட்டவங்களுக்கு காலம் முழுவதும் ஆறாத ஒரு வடுவாக இருக்கும். ஸோ பெண்களே ஒரு விஷயத்த நினைச்சுக்கோங்க, உங்களுடைய பாய் ஃப்ரெண்ட் உங்களுக்கு ஹீரோவாக இருக்கலாம். ஆனால் சினிமாவில் காட்டக்கூடிய ஹீரோ வந்து அட் அ டைம்ல எப்படி 10 வில்லன்களை அடிக்கிறாங்களோ அந்த மாதிரி எல்லாம் ரியல் லைஃப்ல பாசிபிள் கிடையாது. ஸோ அதை மட்டும் ஃபர்ஸ்ட் மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஸோ முதல்ல நீங்க ஒரு பக்கம் வெளியில போறீங்க அப்படின்னா அது எங்க போறீங்க, யார் கூட போறீங்க, எத்தனை மணிக்கு போறீங்க, திரும்பி எப்படி வருவீங்க, நீங்க போறதை பத்தி யார்கிட்டயாச்சும் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு உங்களுடைய பாதுகாப்பை நீங்க உறுதி பண்ணிக்கோங்க. ஸோ காரணம் என்ன அப்படின்னா நம்மளுடைய சொசைட்டி, நம்மளுடைய சூழ்நிலையெல்லாம் இன்னைக்கு அந்த மாதிரி இருக்குங்க. ஸோ நம்மளுடைய பாதுகாப்பை நம்ம தான் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் என்னதான் நம்ம எல்லாரும் வெஸ்டர்ன் கல்ச்சருக்கு மாறிட்டோம் அப்படின்னு நீங்க நினைச்சாலும் நமக்குன்னு ஒரு சொசைட்டி இருக்குங்க, நமக்குன்னு ஒரு அழகான ஒரு பண்பாடும் கலாச்சாரமும் இருக்கு. இந்த பண்பாடும் கலாச்சாரமும் தான் நம்மளை காக்கக்கூடிய ஒரு வேலியாகவும் அரணாகவும் காலத்துக்கும் இருக்கும். இது நிதர்சனமான உண்மைங்க. என்னைக்கு தமிழகம் மது இல்லாத ஒரு தமிழகமாக உருவாகும், இந்த மாதிரியான கொடூர சம்பவங்களை கேட்காமல் வருடத்தில் நம்மளுடைய மாதங்களை கழிப்போம் அப்படிங்கிறது தெரியலீங்க. காத்திருப்போம், மாற்றம் வரும் என்று நம்புவோம்.